நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் ரேவதி சண்முகம் கவிஞர் சமையல் சேனலில் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான தக்காளி குழம்பு பார்க்கலாம்ங்க இது வந்து இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் சாதத்துக்கும் நல்லா இருக்கும் பட் பெஸ்ட் காம்பினேஷன் இட்லி தோசை ஸோ இந்த குழம்பு தான் விஷயலா வந்து தேங்காய் சட்னி சாம்பார் கார சட்னி இப்படின்னு ஏதோ ஒன்று மாச மாதிரி பண்ணணும்ல இந்த குழம்பு பண்ணி பாருங்க செம்மையா இருக்கும் இதுக்கு வந்து நான் முதல்ல எண்ணெய் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சிடுறேன் யூஸ்வலாக இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் எண்ணெய் வேணும் இல்லையா அது இதுவும் அந்த வகையில் உள்ள குழம்பு தான் ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் ஆனால் இதில் வந்து புளி அந்த மாதிரிலாம் கிடையாது வெறும் தக்காளியை வச்சு மட்டும் நம்ம பண்ண போகிறோம் இதுக்கு வந்து எண்ணெயை காஞ்சிகிட்ருக்கு நம்ம மூணே மூணு பட்டை துண்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பட்டையை தான் தாளிக்க போகிறேன் சின்ன வெங்காயம் ஒரு பன்னெண்டு பதிமூணு சின்ன வெங்காயத்தை ரெண்டு பெரு பெருசு பெருசாக கிடைக்கிது சின்ன வெங்காயம் அதை வந்து இதை தோல் முறிச்சு ரெண்டு மூணாக நறுக்கி வச்சிருக்கேன் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சுட்டு ஓரளவுக்கு விதை நீக்கிட்டு மீதிய வந்து அப்படியே எடுத்து இதோட நல்லா அரைச்சிட்டேன் அதாவது கொதிக்கிற தண்ணியில் போடுறது போட்டுட்டு நல்லா ஊர்னதுக்கு அப்புறமா அந்த காம்பெல்லாம் பிச்சுட்டு மெதுவாக அதை கிழிச்சிங்க என்ன கிழிக்க போறோம் அதுக்கு விதை எடுத்துடணும் சோ நான் எல்லாத்துலேயும் விதை எடுக்கல ஏன்னா ஒருத்தர் காணம் வேணும் இல்லையா அதனால விதை வெதை ஃபுல்லாத்தையும் எடுக்கலை ஒரு பன்னெண்டு மிளகாய்னா அதில் ஒரு எட்டு மிளகாயில் விதை எடுத்துட்டு மீதி நாலு மிளகாய் அப்படின்னு வச்சுருக்கேன் அதை நல்லா அரைச்சிட்டு அந்த மிக்ஸி ஜாரை கழுவின தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன் அதோட கூட மிளகாயை வேக வச்ச தண்ணியும் கொஞ்சம் வச்சு வச்சுருக்கேன் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன் அந்த தக்காளி அந்த ஜாரை கழுவின தண்ணியும் அதனோடய சேர்த்து ரெடியாக வச்சுருக்கேன் இப்போ எண்ணெய் சாயஞ்சதும் இதில் அந்த பட்டையை தாளிச்சுட்டு வெங்காயம் கொஞ்சம் மரம் வெங்காயம் இது வெங்காயம் உருளை நல்லா வதங்கிடுச்சு பாத்தீங்கன்னா தெரியும் ரொம்ப நேரம் ஆடுற மாதிரி இல்ல உருளை பச்சை வாசனை போக வதங்கிடுச்சு இதில் அரைச்ச மிளகா அது பத்தி கொஞ்ச குறைச்சு வச்சுட்டு இந்த மிளகாய பச்சை வாசனை போடுற அளவுக்கு வதக்கணும் நல்லா வதங்கிடுச்சு பச்சை வாசனையும் போயாச்சு தெரியும் நல்லா வதங்களுக்கு தெரியும் வாசனை பொருள் எனக்கு தான் தெரியும் அடியில் கிளர்னா தான் தேவலாம் அப்படியே விட்டுறவும் கூடாது அரிச்ச விழுந்து ஊற்றிருங்க அதோட கூட இந்த தண்ணிய ஊற்றிடுங்க இப்ப இதெல்லாம் ஹை பிளேம்ல வச்சிருக்கேன் எல்லாமே ஊத்தியாச்சு இனி நல்லா கொதிச்சு அதுக்கப்புறம் இந்த பச்சை வாசனை போய் நல்லா ரெடி ஆகணும் இதுக்கு இடையில இருக்கு உப்பு தூளுப்பு எனக்கு கண்டு உப்பு எடுக்கல அதனால தூளுப்பு போட்டுருக்கேன் அதோட கூட முதலியே நம்ம கொத்தமல்லியை போட்டுட்டோம்னா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்ந்து கொதிக்கும்போது அது நல்லா இருக்கும் அவ்வளவுதான் இப்போ நான் ஹை ஃப்ளேம்ல வச்சிருக்கேன் ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு அப்புறம் குறைக்கலாம் ஏன்னா ஓரளவு கொஞ்சம் பண்ணா மாறி கொஞ்சம் ஆகும் குழம்பு பாருங்க மேக்சிமம் ஆறு நிமிஷம் கொதிக்க விட்டுருப்பேன் கெட்டி ஆகிடுச்சு பாருங்க தண்ணி ரொம்ப ஊத்திராம அளவா ஊற்றி கிடையாதுங்க முதல்ல நம்ம ஊற்றுல தண்ணி கொஞ்சம் வந்து நிறைய ஆயிடுச்சினாலும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுட்டு சரி பண்ணிங்கன்னா சரியாயிடும் பட் அவன் கூட்டின மட்டும் கொஞ்சமாக தனி விஷயம் எல்லா குழம்புமே அப்படிங்கிறது புளி ஊற்றல எல்லா குழம்புமே ரொம்ப நேரம் வச்சுன்னா டேஸ்டியாக இருக்கும்ங்கிறதுலாம் கம்மி இதுங்க ஸோ ஒவ்வொரு அளவுக்கு மணி நேரத்துக்கு அது கொதிக்கணும் அவ்வளவுதான் இப்போ பாருங்க அந்த மேலே இந்த எண்ணெய் கசஞ்சி வந்துருச்சு குழம்பு ரெடி ஆகிடுச்சு இப்போ ஆஃப் பண்ணிடுச்சு அவ்வளோதான் வித்தியாசமான ஒரு தக்காளி குழம்பு இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம அந்த தேங்காய் முந்திரி அந்த மாதிரி அசுதம் எதுவும் கிடையாது அது இந்த மிளகாயோட வாசனையும் கூடவே வெங்காயம் தக்காளி இதனோட வாசனை மட்டும்தான் இதுல இருக்கும் நல்ல டேஸ்டியா ரொம்ப நல்லா இருக்கும் இப்போ ஒரு பாத்திரத்தில் மாத்தி வைக்கணும் இப்ப நல்ல ஒரு சுவையான தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு இது வந்து இந்த பட்டை வாசனையை விட்டுட்டேன் பட்டை வாசனையை சேரும்போது ஒரு வித்தியாசமான பிளேவர் கிடைக்கும் அதே மாதிரி ஒரு சின்ன ட்விஸ்ட் கொடுக்கணும் பிடிச்சிருந்தால் இந்த மிளகா அரைக்கும் போது ஒரு நாலு பூண்டு பல்லு சேர்த்தேன் என்னங்க பூண்டு பூண்டுன்னு சொல்றீங்களேன்னு சொல்லி யோசிக்காதீங்க பூண்டு பிடிக்காதவங்க விட்டுருங்க பிடிச்சிருந்தா நாங்க பூண்டு பார்த்து சேர்த்து வேணும் அரைச்சு இதோட வதக்கிக்கலாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும் அந்த குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்